மத்தேயு நற்செய்தி பதினேழாம் அதிகாரம் ஆறு நாட்களுக்கு பின்பு இயேசு பேதுருவையும் யாக்கோபையும் அவர் சகோதரரான யோவானையும் ஓர் உயர்ந்த மலைக்கு தனிமையாக கூட்டிக் கொண்டு போனார் அங்கே அவர்கள் முன் அவர் தோற்றம் மாறினார் அவரது முகம் கதிரவனை போல் ஒளிர்ந்தது அவருடைய ஆடைகள் ஒளி போன்று வெண்மையாயின இதோ மோசேயும் எலியாவும் அவர்களுக்கு முன் தோண்டி இயேசுவோடு உரையாடி கொண்டிருந்தனர் பேதிரு இயேசுவை பார்த்து ஆண்டவரே நாம் இங்கேயே இருப்பது நல்லது உமக்கு ஒன்றும் மோசைக்கு ஒன்றும் எலியாவுக்கு ஒன்றுமாக மூன்று கூடாரங்களை அமைக்கட்டுமா இது உமக்கு விருப்பமா என்று கேட்டார் அவர் தொடர்ந்து பேசி கொண்டிருந்த ஒளிமயமான மேகம் ஒன்று அவர்கள் மேல் நிழலிட்டது அந்த மேகத்தினின்று என் அன்பார்ந்த மைந்தர் இவரே இவர் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன் இவருக்கு செவி சாயுங்கள் என்று ஒரு குரல் ஒலித்தது அதை கேட்டதும் சீடர்கள் மிகவும் அஞ்சி முகங்குப்புற விழுந்தார்கள் இயேசு அவர்களிடம் வந்து அவர்களை தொட்டு எழுந்திருங்கள் அஞ்சாதீர்கள் என்றார் அவர்கள் நிமிர்ந்து பார்த்தபோது இயேசு ஒருவரைத் தவிர வேறு எவரையும் காணவில்லை அவர்கள் மலையிலிருந்து இறங்கி வந்தபோது இயேசு மானிட மகன் இறந்து உயிருடன் எழுப்பப்படும் வரை இக்காட்சியை பற்றி எவருக்கும் சொல்லக்கூடாது என அவர்களுக்கு கட்டளையிட்டார் அப்போது சீடர்கள் அவரிடம் எலியாதான் முதலில் வரவேண்டும் என்று மறைநூல் அறிஞர்கள் கூறுகிறார்களே அது எப்படி என்று கேட்டார்கள் அவர் மறுமொழியாக எலியா வந்து எல்லாவற்றையும் சீர்படுத்த போகிறார் என்று கூறுவது உண்மையே ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன் எலியா ஏற்கனவே வந்துவிட்டார் அவரை மக்கள் கண்டுணரவில்லை மாறாக தாங்கள் விரும்பியவாறெல்லாம் அவருக்கு செய்தார்கள் அவ்வாறே மானிட மகனையும் அவர்கள் துன்புறுத்துவார்கள் என்றார் திருமுழுக்கு யோவானைப் பற்றியே அவர் தங்களோடு பேசினார் என்பதை அப்போது சீடர்கள் புரிந்து கொண்டார்கள் அவர்கள் மக்கள் கூட்டத்தினரிடம் வந்தபொழுது ஒருவர் அவரை அணுகி அவர் முன் உழந்தாள் படியிட்டு ஐயா என் மகனுக்கு இறங்கும் அவன் வலிப்பு நோயால் பெரிதும் துன்புறுகிறான் அடிக்கடி தீயிலும் தண்ணீரிலும் விழுகிறான் உம் சீடர்களிடம் அவனை கொண்டு வந்தேன் அவனை குணமாக்க அவர்களால் முடியவில்லை என்றார் அதற்கு ஏசு நம்பிக்கையற்ற சீரழிந்த தலைமுறையினரே எவ்வளவு காலம் நான் உங்களோடு இருக்க இயலும் எவ்வளவு காலம் நான் உங்களை பொறுத்து கொள்ள இயலும் அவனை என்னிடம் இங்கே கொண்டு வாருங்கள் என்று கூறினார் கொண்டு வந்ததும் இயேசு அப்பேயை கடிந்து கொள்ளவே அது அவனை விட்டு வெளியேறியது அந்நேரமே சிறுவன் நலமடைந்தான் பின்பு சீடர்கள் தனிமையாக இயேசுவை அணுகி வந்து அதை எங்களால் ஓட்ட இயலவில்லை ஏன் என்று கேட்டார்கள் இயேசு அவர்களை பார்த்து உங்கள் நம்பிக்கை குறைவுதான் காரணம் உங்களுக்கு கடுகளவு நம்பிக்கை இருந்தால் நீங்கள் இம்மலையை பார்த்து இங்கிருந்து பெயர்ந்து அங்கு போ என கூறினால் அது பெயர்ந்து போகும் உங்களால் முடியாதது ஒன்றுமிராது என நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் இவ்வகை பேய் இறை வேண்டலினாலும் நோன்பினாலுமே அன்றி வேறு எதனாலும் வெளியேறாது கலேலியாவில் சீடர்கள் ஒன்று திரண்டிருக்கும் போது இயேசு அவர்களிடம் மானிட மகன் மக்களின் கையில் ஒப்புவிக்கப்படவிருக்கிறார் அவர்கள் அவரை கொலை செய்வார்கள் ஆனால் அவர் மூன்றாம் நாள் உயிருடன் எழுப்பப்படுவார் என்றார் அப்பொழுது அவர்கள் மிகவும் துயரமடைந்தார்கள் அவர்கள் கபர்நாகமுக்கு வந்தபோது கோயில் வரியாக இரண்டு திராக்மா தண்டுவோர் பேதிருவிடம் வந்து உங்கள் போதகர் இரண்டு திராக்மா வரியை செலுத்துவதில்லையா என்று கேட்டார் அவர் ஆம் செலுத்துகிறார் என்றார் பின்பு வீட்டிற்குள் வந்து பேதிரு பேசத் தொடங்குவதற்கு முன்பே ஏசு சீமோனே உனக்கு எப்படி தோன்றுகிறது இவ்வுலக அரசர்கள் சுங்க வரியையோ தலை வரியையோ யாரிடமிருந்து பெறுகின்றார்கள் தங்களுடைய மக்களிடமிருந்தா மற்றவரிடமிருந்தா என்று கேட்டார் மற்றவரிடமிருந்துதான் என்று பதிலளித்தார் இயேசு அவரிடம் அப்படியானால் குடிமக்கள் இதற்கு கட்டுப்பட்டவரல்ல ஆயினும் நாம் அவர்களுக்கு தடையாய் இருக்கக்கூடாது எனவே நீ போய் கடலில் தூண்டில் போடு முதலில் அகப்படும் மீனை எடுத்து அதன் வாயை திறந்து பார்த்தால் ஸ்தாத்தோர் நாணயத்தை காண்பாய் எடுத்து உன் சார்பாகவும் என் சார்பாகவும் அவர்களிடம் செலுத்து என்றார்